Amen வலையொலி நடத்துகின்ற சிகரம் தொடு என்ற இந்த நிகழ்வுக்கு உங்கள் அத்துணை பேரையும் உறவோடு வாழ அன்போடு இருக்கரம் குவித்து வருக வருக என வரவேற்கின்றேன். நம் வாழ்க்கை முழுவதும் உறவுகளால் பின்னி பிணையப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை முழுவதுமே உறவுகளால் நிறைந்திருக்கிறது. நாம் தொடர்பு கொள்ளுகின்ற பொருட்களாகட்டும், உணவு வகைகளாகட்டும், பருவநிலைகளாகட்டும், போக்குவரத்தாகட்டும், மக்கள், இயற்கை, இப்பிரபஞ்சம் அனைத்துமே நம்மோடு நாம் கொண்டுள்ள அந்த உறவை பிரதிபலிக்கக்கூடியதாக ஒரு கண்ணாடியாக இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கடிகாரத்தை பாத்தீங்கன்னா நல்ல உறவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கடிகார முள். அதுல மணிமுள், நொடிமுள், நிமிடமுள் எல்லாமே இருக்கும். ஆனா ஒன்று ஒன்றை ஒன்று சந்திக்கவே சந்திக்காது. அவ்வப்போது என்ன செய்யும் அப்படின்னா தொடர்புல இருந்துகிட்டே இருக்கும். உறவும் அப்படித்தான், தொடர்புல இருந்துகிட்டே இருக்கணும். அன்பான மாணவ செல்வங்களே, உறவுகளை நாம் மதிக்க கத்துக்கணும். பேசாத உறவுகள் விட பேசுகின்ற உறவுகள் நம் மத்தியிலே இருப்பாங்க. நம்ம குடும்பங்கள்ல இருப்பாங்க, நம்ம பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, நம்ம பள்ளிக்கூடத்துல இருப்பாங்க, நம்ம அலுவலகங்கள்ல இருப்பாங்க, நாம் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல இருப்பாங்க. ஆனா அவங்கள்ட்ட எல்லாம் பேசுறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. பேசாத ஆனா பேச வைக்கக்கூடிய செயற்கையா இல்லாம இயற்கையா இல்லாம செயற்கையா பேச வைக்கக்கூடிய ஒரு சில கார்ட்டூன் சேனல்லாம் அந்த ஓப்பன் பண்ணி விட்டுட்டு விலங்குகள் பேசுவது போல, மிருகங்கள் பேசுவது போல, பறவைகள் பாடுவது போல அவற்றை பார்த்து கொண்டு நம்ம பிள்ளைங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, அப்படியே ஸ்கெல்டன் போல உட்காந்துருக்குறாங்க, ரோபோ போல பாக்குறாங்க. அதை விட்டு கொஞ்சம் நகர்ந்த அதெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கு வரக்கூடிய கோபம் இருக்குது பாருங்க, என்னமோ உறவையே பிச்சுக்கிட்டு போறது மாதிரி ஒரு. அன்றையெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு போன் ஒரு க வந்துச்சுன்னு சொன்னா எல்லாரும் உள்ள வந்து உறவோட வந்து ஏய் நல்லா இருக்கிறியாப்பா, நல்லா எப்படி படிப்பு போகுது அப்படியெல்லாம் கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு போன் வந்துச்சுன்னு சொன்னா தெரிச்சு ஓடுறாங்க. அப்ப நம்ம உறவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது பாருங்க. உறவுகள் உன்னதமானதுங்க, அதை நம்ம சுவைச்சு பார்க்கணும்.
மூன்று விதமான உறவுகளை நம்ம பார்க்கலாம். ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இலை போன்ற உறவுகள், கிளை போன்ற உறவுகள், வேர் போன்ற உறவுகள். இலை போன்ற உறவுகள் அப்படின்னு சொல்லும் போது இலை பசுமையா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். வேர்ல உள்ள எல்லா சத்தையும் இலைதான் உறிஞ்சி கொள்ளும். இப்படிப்பட்ட இந்த இலை போன்ற உறவுகள் நம்ம நல்லா இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் வருவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா மட்டும் பாருங்களேன், அப்படியே துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவாங்க பாருங்க. அப்ப இலை போன்ற உறவுகள் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை, ஒரு வளர்ச்சியை, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறதா அப்படிங்கிறது நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. கிளைகள் பாருங்களேன், இந்த கிளைகள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா காய், பூ, கனி எல்லாத்தையும் என்ன செய்யும், அது வளர்த்தெடுக்குது, அந்த ஒரு பாரத்தை தாங்கக்கூடியதாக இருக்கும். அதிகமா ஒரு காற்று அடிச்சிட்டுமே, கொஞ்சம் பலத்த ஒரு காத்து அடிக்கட்டும், காத்து அடிச்சோன்னு என்ன செய்யும், அந்த கிளையானது முறிஞ்சு போயிடும். அது போல ஒரு சில உறவுகள் ஆஹ் நம்மள்ட்ட வருவாங்க, நம்மள்ட்ட இல்ல எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. உஹம் நீ இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன், என் உயிரே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ச்சொல் வீரர்கள் வாழ்வீச மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நம்மளுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு உடல்நிலை சரியில்லாம ஆகட்டும், அல்லது யாராவது ஒருத்தர் வந்து உம் ஏதாவது நீ பிரச்சனையில மாட்டிக்கிட்டப்பா, உன்னை இன்னைக்கு போலீஸ் புடிச்சிட்டு போக போகுது அப்படின்னு சொல்லட்டும் பாருங்களேன், இவங்க எங்க போய் ஒளிவாங்கன்னே தெரியாது. அப்படியே நம்மளை விட்டு உம் நம்மளுடைய உறவை நம்ம யாருன்னே தெரியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட உறவுகளும் நம்ம மத்தியில இருக்கிறாங்க. வேர் திருவிவிலியத்துல நம்மளுக்கு ஒரு அருமையான நீதிமொழியில பன்னெண்டாவது அதிகாரத்துல பன்னெண்டாவது வசனம் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீதிமான்கள் வேர் போல கனி கொடுப்பாங்களாம். நீதிமான்கள் வேர் போல கனி கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை பெற்றிருக்கிறார்கள். திருவிவிலியம் நம்மளுக்கு சொல்லுது. இந்த வேர் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாதுங்க, அது அழகாவும் இருக்காது. இப்படிப்பட்டவங்க நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்ம முன்னேற்றத்திற்கு நமக்கு உந்து சக்தியா இருப்பாங்க. நம்மளை விட்டு போக மாட்டாங்க. உறவு வேர் போல இருந்து தூரமா இருந்தாலும் கூட அது நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும், நம்ம மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு எப்ப உதவி தேவைப்படுது. ஆனா நம்மளுக்கு வந்து அதனுடைய இது, அதனுடைய மகத்துவம், அதனுடைய மகிமை நமக்கு தெரியாது. ஆனா உடன் இல்லை இல்ல, இலை போல இல்ல இல்ல, கண்ணுக்கு தெரியல, கிளை போல இல்ல இல்ல, வேறு மண்ணுக்குள்ளதான் இருக்கும். ஆனா மகத்துவம் வாய்ந்தது. அதனாலதான் திருவிவிலியம் சொல்லியிருக்கு, அது வேர் வந்து நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இதையே நம்ம வந்து நம்ம இந்த மூணையும் பார்க்கிறோம் இல்லையா? இலையா இருக்காங்க, கிளையா இருக்காங்க, அதுக்கடுத்து வேறா இருக்காங்க. உறவுகள், இப்படிப்பட்ட உறவுகள் மத்தியில தான் நாமளும் வாழ்றோம் அப்படிங்கிற இந்த மாணவ சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எத்தகைய உறவுகளோடு நாம் இந்த இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக மாற வேண்டும் அப்படிங்கிறத ஒரு நிமிடம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இலை போல இருக்கணுமா நம்முடைய உறவுகள், அல்லது கிளை போல இருக்கணுமா, அல்லது வேர் போல இருந்து பலருக்கும் பயன்படக்கூடிய வகையில நம்ம வந்து செயல்படணுமா அப்படிங்கிறத சிந்திக்கணும். ஆராய்ச்சியால சண்ட்ரா ராய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவங்க சொல்றாங்க உறவு பத்தி, நாம் யாருடன் ஆழமான உறவு கொண்டிருக்கிறோமோ அவர்கள் நம் பெற்றோர்களின் ஒருவரை போல அவர்கள் க இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பெற்றோர்கள் ஒருவருடைய பண்புகளை அவர்கள் பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து அவங்க மேல ஒரு உறவு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உளவியல் அறிஞர் டேனியல் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உறவுகள் மனித வாழ்வின் அடிப்படையாகவும் நம்மை இயக்குகின்ற மூல கருவியாகவும் இருக்கிறது, மூல கருவியாகவும் இருந்து செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உளவியல் அறிஞர் டேனியல் சொல்றாரு. நம்முடைய திருத்தந்தை இரண்டாம் இருபத்தி மூன்றாம் ஜான்பால் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, குடும்ப உறவு உலக இயக்கங்களின் மூலக்கூ மூலக்கூறு அப்படின்னு சொல்றாரு. குடும்பம் தாங்க அந்த ஃபவுண்டேஷன் போடக்கூடியது, அடித்தளம் போடக்கூடியது, ஒரு ஆணிவேராக இருக்கக்கூடியது. அங்கதாங்க உறவு வந்து உருவாகுது. எங்கேயாவது விலங்குகள் வந்து என் அம்மாவை தொலைச்சிட்டேன், இல்லது என் அம்மாவை நான் பார்க்கல, அம்மா விலங்கு, ஆஹ் அல்லது அம்மா குரங்கு, அம்மா பறவை அப்படின்னு நீங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல இல்லையா? மனிதர்களாகி நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு உறவு தேவை. அது உன்னதமான உறவு. உறவே உன்னதமானதுதாங்க. அதை நம்ம சுவைச்சு பார்க்கணும். மந்து காத்தே அப்படின்னு சொல்லுவாங்க. சுவைச்சு பார்க்கும்போதுதான் அந்த உறவினுடைய மகத்துவம், மகிமை நமக்கு தெரிய வரும். விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ வேற எந்த ஒரு அக்ரிணை பொருள்களுக்கும் நம்மளுக்கு இல்லைங்க உறவு. நமக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த உறவை தக்க வைத்துக் கொள்வதும் அவற்றை பேணி பாதுகாப்பதும் நம் ஒவ்வொருவருடைய கடமையாக நாம் நினைக்க வேண்டும். மதிக்கணும், உறவை மதிக்கணும். உதாசீனப்படுத்துறோம். நிறைய நேரங்கள்ல பல உறவுகள்ல விரிசல் ஏற்படுது அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் நம்ம அதை மதிக்காமல் இருப்பதுதான்.
அந்த உறவுகள்ல ஒரு ஒரு தடவை நம்ம கண்ணாடியை பாருங்களேன், கண்ணாடியில ஒரு தடவை விரிசல் விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்னதான் ஃபெவிகால் ஃபெவி குயிக் போட்டு ஒட்டுனாலும் அந்த உறவு வந்து மீண்டும் ஒட்டு ஒட்டுனது வந்து அப்படியே தெரியும். உறவுகளை விரிசல் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய பொறுப்பு. இப்ப பாருங்களேன், வேற ஒண்ணும் இல்லை, இந்த உறவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது, வலிமையானது. சில உறவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா காயப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சில உறவுகள் அந்த காயத்திற்கு கட்டுப்படக்கூடியதாகவும் இருக்கும். சில உறவுகள் நம்ம உடனே இருக்கும், உடன் இருக்கும், நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம கூட இருக்கும். ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல ஒட்டியே இருக்கும், உடன் இருக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும். நான் மருத்துவமனைக்கு போனாலும் இருக்கும், நல்லா சுகமா இருந்தாலும் இருக்கும், நம்ம வீட்டுல இருந்தாலும் இருக்கும், பணித்தளங்களுக்கு போனாலும் கூட வரும், உடன் இருக்கும். சில உறவுகள் நம் உயிரை எடுக்குங்க. சில உயிர் சில உறவுகள் உயிரையே கொடுக்கும். அப்ப இப்படிப்பட்ட உறவுகள்லாம் இருக்கிறது என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப உன்னதமான உறவை நாம் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? அது நம்ம குடும்பத்துல இருக்குதுங்க. அன்பு காட்ட அம்மா, வழிகாட்ட அப்பா, விளையாடி மகிழ்வதற்கு தம்பி, சண்டை போடுவதற்கு தங்கை, பாதுகாக்க அண்ணன், உதவிக்கு அக்கா, கண்டிக்கிறதுக்கு சித்தப்பா, அதட்டுவதற்கு சித்தி, தட்டி கொடுப்பதற்கு பெரியம்மா, நிழல் போல இருப்பதற்கு பெரியப்பா, தோள் கொடுத்து நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்றதுக்கு அத்தை, அரவணைக்க மாமா, அக்கறை காட்டுறதுக்கு அண்டை விட்டு மாமியோ அல்லது அத்தையோ யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. கதை சொல்றதுக்கு பாட்டி இருப்பாங்கங்க முன்னாடி எல்லாம். பாசம் காட்டுறதுக்கு தாத்தா இருப்பாங்க வீட்டுகள்ல. ஆனா இன்னைக்கு அந்த உறவுகள் எல்லாம் அனாதை இல்லங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் போயிட்டாங்க. நாம் கண்டுகொள்ளாமல் மதிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இத்தகைய உறவுகள்லாம் நம்ம குடும்பத்திலே இருக்குங்க. நம் கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு ஊரு ஊரா நம்ம அலையிறோம். உறவுகளை உன்னதமானவை என்று காட்டுவதற்கு நம்ம குடும்பமே ஒரு அஹ் தளம். அதுல இருக்குது நம்மளுக்கு எல்லா விதமான பொக்கிஷமும் கொட்டி கிடக்குதுங்க. பல நேரங்கள்ல உறவுகளை நம்ம வந்து பயன்படுத்துறது கிடையாது, மதிக்கிறது கிடையாது. உண்மையான ஏழைகள் யார் தெரியுமா? காரு, வீடு, பணம், பங்களா, பதவி, பட்டம் இவையெல்லாம் ஏன் இருக்கிறவங்களா அல்லது இல்லாதவங்களா? இல்லைங்க. உண்மையான ஏழைகள் யார் தெரியுமா? வீடு, காரு, காசு, பணம் இல்லாதவர்கள் அல்லங்க. சொந்த பந்தம் இல்லாம ஒரு உறவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களே, அதுதான் உண்மையான ஏழைகள். அவர்கள் தான் ஏழைகள். அப்ப இந்த சமூகத்துல பாருங்க, நம்ம ஒரு நாட்டு தலைவர்களை கூட உறவு வச்சு கூப்பிடுறோம். எப்படி மகாத்மா காந்தி என்னன்னு சொல்லுவாங்க? ஏய், மகாத்மா காந்தி வந்து தாத்தாடா, நேரு மாமாடா, தெரசா அன்னை தெரசாடா. அதுக்கடுத்து நம்ம இப்ப எல்லாம் ஒரு சிலர் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அரசியல்வாதிகள் கூட அம்மா சொல்றாங்க, சின்னம்மா சொல்றாங்க, புரட்சி தலைவிங்கிறாங்க, என்னென்னமா சொல்றாங்க இல்லையா? அப்ப நம்ம உறவு முறைகளை வைத்து நமக்கு சொல்லி அவர்களை கொண்டாடி மகிழ்கிறோம். சுவாமி விவேகானந்தர் கூட அமெரிக்காவில ஒரு மாநாட்டுக்கு போனார். அப்ப கூட அவரு சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொன்ன உடனே ஏழு நிமிஷங்க கரவொலி நிக்கவே இல்லையா. அன்பான சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அப்படி ஒரு கரவொலி, மகிழ்ச்சியின் அந்த ஓசை வந்து அவ்வளோ எதிரொலிச்சுச்சான் அமெரிக்கா அந்த மாநாட்டுல. ஏன் பாருங்க, வேற ஒண்ணும் இல்லை, இறைவனை புகழும் போது கூட பாருங்க, அப்பா உங்க நேசம் பெருசப்பா, அப்பா உங்க நேசம் பெருசப்பா அப்படின்னு பாடுறோம். அதுக்கடுத்து பாருங்களேன், அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம், உறவு சொல்லி அஹ் இறைவனை புகழ்கிறோம். சினிமா பாடல்களோட பாருங்களேன், அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. பாருங்க, எல்லாத்துலயும் உறவு. யாராவது நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமா நெருக்கமா பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எங்க அம்மா மாதிரி இருக்கீங்கங்க, நீங்க எங்க அப்பா மாதிரி இருக்கீங்கங்க, என் உடன்பிறப்பு போல இருக்கீங்க, என் தங்கச்சி போல இருக்கிறீங்க, உங்களுடைய நடை உடைய பாவனையும் பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்டு போல இருக்கிறீங்க அப்படின்னு அந்த உறவு முறை வைத்து நாம் அவர்களை கொண்டாடி மகிழ்கிறோம். சொல்லி சொல்லி அப்படியே மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விதங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது உயிர் பிரிய நேரத்தை விடங்க இந்த உறவு பிரியுது பாருங்க, அந்த நேரம் மிக மிக கொடுமையானது. எது இந்த உலகத்துல கொடுமையானது அப்படின்னு சொன்னா, உயிர் பிரியும் நேரத்தை விட, உயிர் ஒரு நிமிஷத்துல பிரிஞ்சிருங்க, ஆனா உறவு பிரியும் பாருங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, அதனுடைய வலியும் வேதனையும் எல்லாமே தெரியும். அதான் ஒரு கவிதை எழுதுனா, உயிர் பிரியும் நேரத்தை விட உறவு பிரியும் நேரம் மிகவும் மிகவும் கொடுமையானது, வறுமையை விட கொடுமையானது, தனிமையை விட கொடுமையானது இந்த உறவு பிரியக்கூடிய நேரம்.
உறவுகளோடு நாம் ஒன்றி வாழ நம்ம கத்துக்கணும் கத்துக்கணும். இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே வந்து அன்பால் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்வுக்கு தேவையானது ஆடம்பரமே இல்லை, அன்புதான். அந்த அன்பை நமக்கு கொடுக்கக்கூடியது, பெற்று கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டா உறவு மட்டும்தான். அப்ப அன்பு, அந்த உறவுல இருந்து பிறக்கக்கூடிய அந்த அந்த இனிமையான அந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த அந்த உறவுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அப்போ உறவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சமூகத்திற்கு, நமக்கு, நம்முடைய மாணவ கண்மணிகளுக்கு. உறவு வந்து ரொம்ப அழகானது, ஆரோக்கியமானது, அன்பானது, உன்னதமானது. இப்படியெல்லாம் நம்ம இப்ப கேட்கும் பொழுது அந்த உன்னதமான அந்த உறவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை நம்ம சுவைச்சு பார்க்கணும். எல்லா உறவுகளையும் நம்ம வந்து இயற்கையோடு உள்ள உறவை நம்ம புதுப்பிக்கணும். இது குடும்ப உறவு மட்டும் இல்லை, இயற்கையோடு, இறைவனோடு, நண்பர்களோடு, குடும்பத்தோடு, அண்டை அயலாரோடு, நாம் பணி செய்யக்கூடிய பணித்தளங்களோடு, அங்கேயும் மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாரோடும் நாம் உறவு வைத்துக் கொள்ளும் போதுதான் அது உன்னதமான உறவாக, வளர்ச்சியின் உச்சக்கட்டத்தை அடையக்கூடிய ஒரு உறவாக மாறும். ஆஹ் இன்னொன்னு சொல்றாங்க என்னன்னா, உறவு வந்து ஒரு அருஞ்சுவை உணவு போல. என்ன அருஞ்சுவை உணவு? அருஞ்சுவை உணவுல என்ன இருக்கும்? புளிப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், காரம் இருக்கும், துவர்ப்பு இருக்கும், உ உவர்ப்பு இருக்கும் இல்லையா? இந்த அருஞ்சுவையெல்லாம் இருக்கக்கூடியதுதாங்க இந்த உறவு. இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், உம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்குங்க. நான் அதான் முதல்ல ஒரு இதுல சொன்னேன் நானு, சில உறவுகள் வந்து நம்மளை காயப்படுத்தும், சில உறவுகள் காயத்திற்கு கட்டு போடும், மருந்து போடும், சில உறவுகள் உடன் இருக்கும், சில உறவுகள் தூரத்துல இருந்து நம்மளை எட்டி எட்டி பார்க்கும். இப்படிப்பட்ட அந்த உறவுகள்லாம் வந்து அருஞ்சுவை உணவு போல உறவு இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது வீட்டு சாப்பாடு போலங்க. உறவை வந்து நீங்க சுவைச்சு சாப்பிடும் பொழுது அது வீட்டு சாப்பாடு போல இருக்கணும். ஏதோ ரெஸ்டாரண்ட்ல கடனுக்கு சமைச்சு கொடுக்கக்கூடியவங்க போல நம்ம அதை சாப்பிட்டோம்னு சொன்னா அதனுடைய அருமை நமக்கு தெரியாது, அதனுடைய உன்னதம், உறவினுடைய உன்னதம் நமக்கு புரியாது. அதனாலதான் சொல்றாங்க அது அருஞ்சுவை உணவு. உறவு என்பது அருஞ்சுவை உணவு என்று சொல்லுகிறார்கள். உறவுல வந்து இந்த இந்த எங்க பெரியப்பா வந்து போன வருஷம் எனக்கு பழைய பெரியப்பாவா இருந்தாரு, இப்ப புது பெரியப்பாவா இருக்கிறாரு அப்படின்னு யாரும் சொல்ல போறது இல்ல.
பழசு புதுசு பெருசு சிறுசு அப்படிங்கிற அந்த பாகுபாடே பார்க்காதுங்க. உறவுனா அப்படிதான். சித்தப்பாவா சித்தப்பா தான், மாமான்னா மாமா தான். அது எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த உறவு தான் நிலைச்சிருக்கும். அதனால சில உறவுகளை நம்ம நிலாவை போல, நிலாவை போய் பக்கத்துல போய் நம்ம வந்து உம் ரசிக்க மாட்டோம் இல்லையா? தூரத்துல இருந்தா ரசிப்போம். சில உறவுகளை நம்ம தூரத்துல இருந்து ரசிக்கணும். சில உறவுகளை பக்கத்துல போய் ரசிக்கணும். சில உறவுகளை நம்ம வந்து உம் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி ரசிக்கணும். அப்படி ரசிக்கும் பொழுதுதான் அதனுடைய உன்னதம் நமக்கு புரியும். இதெல்லாம் நமக்கு புரியணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அந்த உறவுல ஒன்றிச்சிருக்கணும். உறவினுடைய உன்னதம் நமக்கு புரியணும்னா உறவோடு நம்ம வாழ்றதுக்கு நம்ம பழகிக்கணும். இப்ப என்ன, வீட்டுக்கு யாராவது கூப்பிட்டு வ விருந்தாளி வர்றாங்கன்னு சொன்னாலே எல்லாரும் ஒதுங்குறாங்க. பிள்ளைங்க வந்து ஹலோ சொல்றது கூட வாய் வர மாட்டேங்குது. இந்த நேரத்துக்கு எதுக்கு வந்தாரு, இவருக்கு வேற வேலை இல்லையா? உறவுக்காரவங்களா இருந்தாலும் கூட அவர்களை அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நிலை இப்போது இருக்கிறது. இனிமேல் வரக்கூடிய தலைமுறைக்கு அம்மா அப்பா மாமா சித்தி சித்தப்பா அந்த உறவு கூட இருக்காதுங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒரு பிள்ளை தானே இருக்குது. அவங்க எப்படி வந்து மாமா அத்தை சித்தி சித்தப்பா மாமா இதெல்லாம் எப்படி அவங்க கத்துக் கொடுப்பாங்க? அந்த உறவு எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கூட இனிமேல் ஹம் எழுதிதான் காமிக்கணும். இப்படி இருப்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப எல்லாம் மண்பானையில எல்லாம் யாருமே சமைக்கிறது இல்லை இல்லையா? எல்லாம் சில்வர் பாத்திரம், வெண்கல பாத்திரம், வெண்கலம் கூட கிடையாது, சில்வர் பாத்திரம் தான். இப்ப எல்லாம் பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி நம்ம கத்துக் கொடுக்குறோம்? இப்படி ஒரு பாத்திரம் இருந்தது, அது அந்த அங்க உம் அகழ்வாராய்ச்சியில அல்லது யாராவது ஒரு ரிசர்ச் பண்ணக்கூடியவங்கள்ட்ட போயிட்டு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருந்தாங்கன்னா அதை போய் தொட்டு காமிக்கிறோம், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் உறவுகளும் வந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் என் மனசுல இருக்குது. அதனாலதான் இந்த உறவுகளை நம்ம வந்து எடுத்து அந்த உன்னத நிலையை வந்து மாணவ சம சமூகத்துக்கு நமக்கு கடத்திட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆசையோட அதை நீங்க புரிஞ்சுக்கிருவீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நானு இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கேன். சரி, இவங்க இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்க. அஹ் திருத்தந்தை சொல்லியிருக்கிறாரு, ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க, உளவியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நாட்டு தலைவர்களை நம்ம வந்து உறவு முறை சொல்லி சொல்லியிருக்கிறோம். திருவிவிலியம் என்னங்க சொல்லுது? திருவிவிலியம் அருமையான வசனத்தை சொல்லுது. பிலிப்பியர் நாலு ஒன்று, அன்பான சகோதர சகோதரிகளே, என் வாஞ்சைக்குரியவர்களே, நீங்கள் தான் என் மகிழ்ச்சி, நீங்கள் தான் என் வெற்றி வாகை. ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள். யாரோட உறவுல உறவுல? ஆண்டவரோடு உள்ள உறவுல நிலைச்சிருக்கணும். சரி, ஆண்டவரோடு உள்ள உறவுல நிலைச்சிருந்தோம்னா என்ன நடக்கும்? இணைச்சட்ட நூல் முப்பது இருபதுல சொல்லுதுங்க. என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, யாராவது நம்மளுக்கு பிடிச்சிச்சுன்னா அவங்க சொல்படி நம்ம கேட்போம்ல. இப்ப எனக்கு ஒரு பாட்னி சிஸ்டரோ அல்லது பாட்னி டீச்சரோ பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாடத்துல மட்டும் நான் அதிகமா மார்க் வாங்குவேன். அவங்க சொல்றதெல்லாம் எனக்கு வேத வாக்கு போல இருக்கும். அவங்கள நான் அன்பு செய்வேன். அவங்கள அன்பு செய்யறது மட்டும் இல்ல, அவங்க சொல்ற ஒவ்வொரு இதுக்கும் நான் செவி கொடுப்பேன், அவங்களையே சார்ந்திருப்பேன். அதன் வழியா என்ன கிடைக்கும் எனக்கு அப்படின்னா, ஒரு நல்ல மார்க் வாங்குறதுக்கான வெற்றி வாகையை நான் கொடையாக பெற்றுக்கொள்வேன். அதே போலதான் இணைச்சட்ட நூல் முப்பது இருபது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, உன் கடவுளாகிய ஆண்டவரின் மீது அன்பு பாராட்டு. முதல்ல அன்பு பாராட்டணும். ஆண்டவரோடு உள்ள உறவுல நிலைச்சிட்டோம். பிலிப்பியர் நாலு ஒண்ணுல சொல்லியாச்சு, ஆண்டவரோடு உள்ள உறவு. அது எப்படி சொல்றாரு பாருங்களேன். என் வாஞ்சைக்குரியவர்களே, நீங்கள் தான் என் மகிழ்ச்சி, நீங்கள் தான் என் வெற்றி வாகை. ஆண்டவரோடு உள்ள உறவுல நிலைச்சிருங்க. அதுக்கடுத்து இணைச்சட்ட நூல் முப்பது இருபதுல சொல்றாரு, ஆண்டவரோடு உள்ள உறவுல நிலைச்சிருந்தா நீ என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்படி நீ என்ன செய்ய, ஆண்டவர் அன்பு செய்வ, அன்பு பாராட்டு, அவர் மீது அன்பு பாராட்டு, அவருடைய குரலுக்கு நீ செவி கொடு, அவரையே பற்றி கொள். அதுக்கடுத்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அதுக்கடுத்து நம்மளுக்கு என்ன கொடுப்பாரு? நீடிய வாழ்வை கொடுப்பாரு. அவரோடு உறவு நம்ம இருந்தோம்னு சொன்னா நீடிய வாழ்வை கொடுப்பார் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதை மட்டும் வாக்குத்தத்தமா கொடுக்கல. முப்பத்தி ஒன்று இணைச்சட்ட நூல் முப்பத்தி ஒன்று எட்டுல சொல்றாரு, உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு முன் செல்வார். யார் சொல்லுவா? உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், உன்னை கை நெகிழ விட மாட்டார், கைவிடவும் மாட்டார், அஞ்சாதே திகைக்காதே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். எப்படி பாருங்களேன், இந்த இறை வசனம் வந்து உஹம் ஆண்டவரோடு உள்ள உறவுல நம்ம நிலைச்சிருந்தோம்னு சொன்னா அதுக்கடுத்து அவர் நீடிய வாழ்வை கொடுக்கிறாரு. நீடிய வாழ்வை பெற்றது மட்டும் இல்ல, அவர் நம்ம கூட பயணிக்கிறாரு.
எப்படிப்பட்ட உன்னதமான உறவு நமக்கு கிடைக்குதுன்னு பாருங்களேன். அப்ப இறைவன் நமக்கு கொடுத்த அந்த உன்னதமான அந்த உறவை நம்ம தக்க வைக்கிறதுக்கு அவர் மீது அன்பு பாராட்டணும், அவருடைய குரலுக்கு செவி கொடுக்கணும். இதனால என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னா, இயற்கையோடு நீ உறவு கொண்டிருக்கிற, இறைவனோடு உறவு கொண்டிருக்கிற, குடும்பத்தோடு உறவு கொண்டிருக்கிற, அதுக்கடுத்து நண்பர்களோடு உறவு கொண்டிருக்கிற, இந்த பிரபஞ்சத்தோடு உறவு கொண்டிருக்கிற, அதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அதெல்லாம் நீ அன்பு செய்யே. அது ஒரு சில செய்திகளை உனக்கு கற்றுக் கொடுக்குது, அதுக்கு செவி கொடு. பிரபஞ்சம் எவ்வளவு செய்திகள் நம்மளுக்கு கொடுக்குது தெரியுமா? ஆனா நம்ம அதை கடந்து போயிடுறோம், அதுக்கு செவி கொடுக்க மாட்டுறோம். அப்ப செவி கொடுக்கணும், அதை பற்றி கொள்ளணும். அப்போது நீடிய வாழ்வை இறைவன் நமக்கு கொடையாக கொடுப்பார் என்று சொல்லி நமக்கு திருவிவிலியம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்மளோட உறவு வந்து வாழ்க்கை முழுவதும் ஒரு பின்னி பிணையப்பட்டிருக்கின்ற அந்த உறவுல நம்ம வந்து அந்த நிறைவை காணக்கூடிய வகையில நம்முடைய நடத்தை, உடல் உடல் பாவனையாக இருக்கட்டும், நம்முடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், நம்முடைய எண்ணங்களாக இருக்கட்டும், நம்முடைய வார்த்தைகளாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த உறவை வந்து பலப்படுத்தக்கூடியதாக, ஊக்கப்படுத்தக்கூடியதாக, உற்சாகப்படுத்தக்கூடியதாக, வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசுவின் நாமத்திலே உங்கள் எல்லோருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். இதோ இந்நாளிலே நாம் சிகரத்தை எட்டுவதற்கு உறவு மிக மிக தேவையானது. அந்த உறவை நாம் எப்படி பேணி காக்க வேண்டும், அந்த உறவை நாம் எப்படி ஒவ்வொரு நாளும் நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் பலப்படுத்த வேண்டும் என்கிற நல்ல சிந்தனைகளை அற்புதமான தன்னுடைய உரையினால் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு வழங்கிய அருள்சகோதரி ஜோசப் அனிதா அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றோம். நாளைய தினம் நாம் இதே நேரத்தில் திருமறையின் திரு அவை புரிதல்கள் குறித்த அந்த நிகழ்விலே கலந்து கொள்வோம். சகோதரி அவர்களுடைய இந்த தொடர் நிகழ்வானது மீண்டுமாக புத்தாண்டிலே தொடங்கும். ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இருந்து தொடர்ந்து நடைபெறும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு மட்டும் இந்த நிகழ்வு இருக்காது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டுமாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி நிறைவினை நிகழ்வினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sister.